Welcome to Rathna Thoughts. பேராசை முடிகின்ற இடத்தில் மகிழ்ச்சி தொடங்குகிறது. புன்னகை தொடங்கும் இடத்தில் வாழ்க்கை தொடர்கிறது. அன்பு இருக்கும் இடத்தில் அனைத்தும் கிடைக்கிறது. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கிறது என்பதை விட நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். சண்டை போட்டுவிட்டு மறுநாள் எதுவுமே நடக்காதது போல் பேசும் அன்பு கிடைத்தால் வாழ்க்கை சொர்க்கமே. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. உன் அன்பை பெறும் தகுதி அவர்களுக்கு இல்லை என நினைத்துக்கொள். உன்னுடன் பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியமானது. அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் வரும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான். கவலை வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.